ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நடுவு நட்டு 15 நாள் கழித்து களை மருந்து அடிப்போம். அது என்ன களை மருந்து அடிப்போம்னாப்பா, நாமணி கோல்டு சன்ரைஸ். இது எப்படி அடிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடுவு நட்டு 15 நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, இந்த பாருங்கள், இதுமாரி வயலில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். மருந்து அடிக்கிற அன்னைக்கு தண்ணியில் வயலில் தண்ணி இருக்கவே கூடாதுங்க. இதுமாரி மொட்டுன்னு இருக்கணும். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாமணி கோல்டு சன்ரைஸ் இது பார்த்தீங்கன்னாக்கா பால் மாதிரி இருக்கும். நம்ம டப்பாவில் வாங்கின்னு வரும்போதே பால் மாதிரி இருக்குங்க. அதுவாக கூட ஒரு பேக்கெட்டில் ஒரு மருந்து ஒன்று கொடுப்பாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடுவு மாதிரி இருக்குங்க. அதை தனியாக கரைச்சிக்கணும். அதை தனியாக கரைச்சி இந்த பால் மாதிரி இருக்கிற டப்பா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு மருந்து வாங்கிக்கணும். நம்ம ஒரு 50 சென்ட் இருக்குதுன்னா 50 சென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மருந்து வாங்கிக்கணும். ஒரு ஏக்கருக்கு இருக்குதுனாக்கா ஒரு ஏக்கராவுக்கு வாங்கிக்கணும். வாங்கின்னு வந்துட்டு இதுமாரி வயலில் வந்து சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாதுங்க. காலையில் காற்றுலாம் இருக்கக்கூடாது. காற்று அடித்தா மருந்து வந்து மேலே பரவிடும். அதனால் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டில் சொல்கிறது, காலையில் தான் மருந்து அடிக்கணும். பனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, காலையில் மருந்து அடிச்சிடுங்க. ஏன்னா மருந்து வந்து எட்டியே பரவாது. மதியத்துக்கு மேலே காலையிலலாம் அடிக்கக்கூடாது. ஏன்னா இது இன்றைக்கி காலையில் அடிச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் தான் தண்ணியே விடணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி விட்டுட்டிங்கன்னா களை சாகாது. ஏன்னா அந்த மருந்து போய் அந்த குருத்தில் வந்து உள்ளே ஊறும். அந்த குருத்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே பாருங்கள், இந்த குருத்து வழியாக அந்த மருந்து போகும். இந்த குருத்து வழியாக போய் தான் மருந்து ஊற ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், காலையில் மருந்து அடிச்சுட்டு மறுநாள் காலையில் தான் தண்ணி விடணும். இந்த மருந்தாக கூட நாமணி கோல்டு சன்ரைஸாக கூட நம்ம மருந்து வேறு என்ன கலந்தால் இன்னும் பூச்சி அதிகமாக சாவும், பூச்சி இது பில்லு சாகணும் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கூட எலுமிச்சை பழம் ஒரு 20 பழம் சேர்த்துக்குங்க. 1 கிலோ உப்பு அதாக கூட சேர்த்துட்டிங்கன்னா உப்பு வந்து எரிக்கக்கூடிய தன்மை, பயிர் அவ்வளோ சீக்கிரம் எஃபெக்ட் வரவே வராதுங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் வந்து அதுவும் எரிக்கக்கூடிய தன்மை. இந்த மருந்தாக கூட போட்டு அடிச்சிங்கன்னா இது எல்லாத்தையும் கலந்து ஒரு ஏக்கராவுக்கு வாங்கி வந்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 20 எலுமிச்சை பழம் கூட ஒரு 10 எலுமிச்சை பழம் சேர்த்துட்டிங்கனாக்கா ஒரு ஏக்கருக்கு அடிக்கலாம். இதெல்லாம் வந்து சட்டுன்னு ரிசல்ட்டு தருங்க. ஏன்னா சாவலன்றதெல்லாம் சாவ மாட்டேங்குது களை அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம், ஆளுங்க யாரும் வர மாட்டுறாங்க. எல்லாம் வந்து இந்த 100 நாள் வேலைக்காக போயிடுறாங்க. அதனால் வந்து நாமினி கோல்டு சன்ரைஸ் இந்த மருந்து அடித்து பாருங்கள், ரிசல்ட்டு பக்காவாக கிடைக்கும். இல்லை எனக்கு அது அதிகமாக செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு மருந்து இருக்குது. அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ரேசர். அது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ரேசர் இந்த மருந்தை வந்து நடுவு நட்டு 3 டேஸ் ஆயிடணுங்க. 3 நாள். 3 நாளுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா கொக்கு மறிச்சிட்டு இருக்குது. இது வேறு ஒரு பக்கத்து கைனி காட்டுது பாருங்கள். நடுவே இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ரேசரை வந்து இது போல் ஃபுல்லாக தண்ணி இருக்கணுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி இங்கே இல்லைன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி தண்ணி இல்லைன்னா அந்த இடம் வந்து மருந்து பரவாது. தண்ணி இருக்கிற இடத்துல அந்த மருந்து வந்து பால் மாதிரி இருக்குங்க. நடுமதியம் ஒரு டப்பா மாதிரி கொடுப்பாங்க. அந்த டப்பா வந்து 300 ரூபாய் சூப்பர் ரேசர். அந்த மருந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஓட்டை இருக்குங்க. நம்ம ஓட்டை பண்ணணும், ஓட்டை இருக்காதுல்ல, ஓட்டை நம்ம பண்ணணும். கப்பு கழட்டிட்டு மேலே உள்ளே ஒரு பேப்பர் மாதிரி வச்சுருப்பாங்க. ஏன்னா அலும்பி அதுக்கு மேலே வெளியே வரணுதுக்கு அந்த பேப்பரை வெளியே எடுத்துகிட்டு அதில் ஒரு ஹோல்ஸ் போட்டு இருங்க, அந்த டப்பா காட்டுறேன். நம்ம வயலுக்கு தெளிச்சாச்சு. இருந்தாலும் பாருங்கள், இதெல்லாம் வந்து இன்னும் களையே எடுக்கலை. களையே எடுக்காத சாகாத பில்லு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்குது பாருங்கள். இது சாவே சாவாது. பாருங்க, இது பேர் கல்கோரைங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கல்கோரை அவ்வளோ சீக்கிரம் சாகாது. இதுக்கு தனியாக மருந்து இருக்குது, தனியாக வாங்கி வந்து அடிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த பாட்டில் தான் நான் அடிச்சது. இங்கே நடுமதியம் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணுங்க. ஹோல்ஸ் போட்டுக்கின்னு கையை வந்து இப்படி இப்படி ஆட்டின்னு போகணுங்க. இப்படி இப்படி ஆட்டின்னு போனீங்கன்னாக்கா ஃபுல்லாக பரவிடும். இது வந்து ஒரு டப்பா வாங்கினா போதுங்க, ஒரு ஏக்கராங்க அந்த டப்பா சூப்பர் ரேசர். இதை வாங்கி தெளிச்சிட்டிங்கன்னா 3 நாள் இல்லை 5 நாள் பொறுத்து கூட போடலாம், இல்லை 6 நாள் பொறுத்து கூட போடலாம். களை லேசாக முளைப்பு வந்திருந்தால் கூட இந்த அங்கே பாருங்கள், எவ்வளோ களை இருந்தால் கூட செத்துடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நல்லா ரிசல்ட் தருதுங்க. தயவுசெய்து இது போல் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆளுங்க வரலன்னா இதாங்க ஈஸியான வேலை. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வணக்கம்.